ராஜீவ்காந்தியின் நினைவு தினத்தை முன்னிட்டு மயிலாடுதுறை இந்திய விளையாட்டு ஆணைய மைதானத்தில் உள்ள ராஜீவ்காந்தி சிலைக்கு காங்கிரஸ் கட்சியினர் மலர் மாலை அணிவித்து நினைவஞ்சலி செலுத்தினர் மறைந்த முன்னாள் பாரத பிரதமர் ராஜீவ்காந்தியின் முப்பத்தி நான்காம் ஆண்டு நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது இதையொட்டி மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பாக இந்திய விளையாட்டு ஆணையம் ராஜீவ்காந்தி சிறப்பு விளையாட்டு மையத்தில் உள்ள அவரது மார்பளவு வெண்கல சிலைக்கு மலர் மாலை அணிவித்து பூக்கள் தூவி மரியாதை

மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்